புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டு குண்டடிப்பட்டு சிகிச்சை எடுத்து அதிலிருந்து மீண்டு வந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் முதல் படமாக வெளியானது காவல்காரன் திரைப்படம். எம்ஜிஆரின் குரலில் முன்பு இருந்த கம்பீரம் குறைந்தது போல தோன்றினாலும் அந்த குரலில் இருந்த வசீகரம் சற்றும் குறையவில்லை. எம்ஜிஆரை அந்த குரலினுடையே ரசிகர்கள் முழுமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். அதை தொடர்ந்து வந்த அரச கட்டளை, விவசாயி போன்ற படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தன. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்ஜிஆர் நடித்த எட்டு படங்கள் வெளியாகின. இதில் குடியிருந்த கோவில் திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. இதில் என்ன குறிப்பிடத்தக்க விஷயம் என்றால், இந்த எட்டு படங்களிலுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர் ஜெயலலிதா தான். எம்ஜிஆரின் நூறாவது படமான ஒளிவிளக்கு திரைப்படமும் அந்த வருடம்தான் வெளியானது. ரசிகர்கள் இந்த நிலையிலும் தன் மீது நம்பிக்கை வைத்து தனக்கு இப்படி வெற்றியை தருகிறார்களே என்று நெகிழ்ந்து போன எம்ஜிஆர் அவர்களுக்கு இன்னும் பொழுதுபோக்கான சுவாரஸ்யமான படங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்படி உருவானதுதான் அடிமை பெண் திரைப்படம். ஆனால் எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட பிறகு அவர் மீது அவநம்பிக்கை கொண்டு சில பேர் சில காரியங்களை செய்தார்கள். அந்த விஷயமும் எம்ஜிஆர் காதுக்கு அரசல் புரசலாக தெரிய வந்தது. இந்த அடிமை பெண் படத்தின் மூலம் அவர்களையும் அழகாக கட்டம் கட்டி ஒதுக்கினார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்தில் கதாநாயகியாக சரோஜாதேவியை அறிமுகப்படுத்தியது எம்ஜிஆர் தான். அதுவரை சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் தான் நடித்து வந்தார் சரோஜாதேவி. ஆனால் எம்ஜிஆர் குண்டு பாய்ந்து படுக்கையில் இருந்தபோது தன்னையும் அறியாமல் தனக்கு நெருக்கமானவர்களிடம், இனி அவர் தேரமாட்டார், வயது வேறு ஆகிவிட்டது, தப்பி தவறி பிழைத்தாலும் முன்பு போல அவரால் பேச முடியாது, இப்படிப்பட்டவரின் படத்தில் நடித்தால் எனக்கு தான் கெட்ட பெயர் என்று சரோஜாதேவி பேசியதாக சில தகவல்கள் எம்ஜிஆரின் காதுகளுக்கு வந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. என்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சரோஜாதேவிக்கு திருமணமான நிகழ்வு நடைபெற்றதும் இந்த அடிமை பெண் படப்பிடிப்பு துவங்கியதும் ஒன்றாகவே நடந்தது. ஆனால் அப்போதிருந்து சரோஜாதேவி எம்ஜிஆரின் படங்களில் நடிக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு அதன் பிறகு வெளியான அரச கட்டளை திரைப்படத்தில் கூட சரோஜாதேவியின் காட்சிகள் பெருமளவு வெட்டப்பட்டது. குறிப்பாக கிளைமாக்ஸ் காட்சிகளில் அவர் இருக்கவே மாட்டார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நாடோடி மன்னன் திரைப்படத்தை எடுத்தபோது அதில் கதாநாயகியாக முதலில் நடிக்க ஒப்பந்தமான பானுமதி இதே போல சில குளறுபடிகளை செய்ததால் அவரது கதாபாத்திரத்தையும் இப்படிதான் எம்ஜிஆர் வெட்டி தூக்கினார். அதன் பிறகுதான் திடீரென சரோஜாதேவி தோன்றுவார். அதே சம்பவங்கள் அரச கட்டளை படத்திலும் அரங்கேறியதுதான் ஆச்சரியம். அதன் பிறகுதான் எம்ஜிஆரின் திரையுலக வாழ்வில் ஜெயலலிதா நீங்காத ஒரு இடத்தை பிடித்தார். குண்டு பாய்ந்து உயிருக்கு போராடிய அந்த தருணத்திலும் அதிலிருந்து மீண்டு நடிக்க வந்த நேரத்திலும் தனக்கு உறுதுணையாக நின்ற ஜெயலலிதாவை இறுதி வரை எம்ஜிஆர் மறக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, அடிமை பெண் படத்தில் ஜெயலலிதாவின் அத்தனை திறமைகளும் வெளிப்படும் விதமாக இரு கதாபாத்திரங்களை உருவாக்கினார் எம்ஜிஆர். அதில் ஒன்று வில்லி வேடம்.
இதற்கு முன்பு எம்ஜிஆர் ராஜா வேடம் ஏற்று நடித்திருந்தாலும் இந்த படத்தில் முதல் முறையாக ஐரோப்பிய பாணியிலான உடைகள் அணிந்து வித்தியாசமான தோற்றத்தில் நடித்திருப்பார். அது மட்டுமல்ல, கட்டுமஸ்தான அவரது உருவ அமைப்பை இந்த படத்தில் வெளிப்படுத்தியதன் மூலம் ஐம்பத்தி ரெண்டு வயதிலும் தன் உடல் வலு குறையவில்லை என்பதை உலகிற்கு உணர்த்தினார். தந்தையை கொன்று தாயின் கால்களில் விலங்கும் மாட்டி சிறையில் அடைத்த கொடியவனை கொன்று நாட்டையும் அன்னையையும் மீட்கும் மகனின் கதைதான் இந்த அடிமை பெண். இதை கேட்கும்போது பலருக்கு பாகுபலி திரைப்படம் ஞாபகம் வந்தே தீரும். இங்கே இருந்து உருவியதுதான் பாகுபலி படத்தின் கதை. சரோஜா தேவி சரி, இன்னும் இரண்டு பேர் யார் என்கிறீர்களா? இந்த படத்தில் காமெடியனாக நடித்தவர் நடிகர் சந்திரபாபு. பொதுவாகவே சந்திரபாபு திறமையான நடிகர் என்றாலும் யாரையும் மதிக்க மாட்டார், அலட்சியமாக பேசுவார் என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். குறிப்பாக எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்த போதும் கூட அவரை பெயர் சொல்லி அழைத்து பலமுறை அவமானப்படுத்தி இருக்கிறார். கேட்டால் சினிமாவில் எல்லோரும் சமம்தானே என்று வாக்குவாதம் செய்தார். அப்படி தொடர்ந்து எம்ஜிஆர் தனக்கு குடைச்சல் கொடுத்து வந்த சந்திரபாபுவை போதும் உன் சங்காத்தம் என்று இந்த அடிமை பெண் படத்துடன் கட்டம் கட்டி கை கழுவினார். இதே படத்தில்தான் பல வருடங்களாக எம்ஜிஆரின் குரலாக பின்னணி பாடல் பாடிக்கொண்டிருந்த டி எம் சவுந்தரராஜன் அதுவரை தான் வாங்கி கொண்டிருந்த ஐநூறு ரூபாய் சம்பளத்திலிருந்து ஒரேடியாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தர வேண்டும் என கராராக சம்பளத்தை உயர்த்தியதாக சொல்லப்பட்டது. இந்த படத்திலிருந்து தான் டி எம் எஸ்ஸுக்கும் எம்ஜிஆருக்கும் கூட முதன் முதலாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என்றும் அதன் பிறகுதான் எம்ஜிஆர் தனக்காக வெவ்வேறு பாடல்களை தேட ஆரம்பித்தார் என்றும் சொல்லப்படுவது உண்டு. என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் பலர் உண்டு என்று எம்ஜிஆரை ஒரு படத்தில் சொல்வார். மேலே சொன்ன இந்த மூன்று பேருக்கும் அது நூறு சதவீதம் சரியாக பொருந்தும்.